வணக்கம், Tamil Nilam யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். Tamil Nilam என்ற இந்த யூடியூப் சேனலின் வாயிலாக மிகச்சிறந்த வீட்டு மனைகள், வீடு, தோட்டம், விவசாய நிலங்கள், வணிக வளாகங்கள், கல்வி நிலையங்கள் மற்றும் solar நிலையங்களுக்கான மனைகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறோம். இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சேலம் to சென்னை பைபாஸ் சாலையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்த அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய அழகிய விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த விவசாய நிலம் பற்றிய முழு தகவலை பார்ப்பதற்கு முன் இதை போன்ற நிலம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வரும் நிலம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அருமையான விவசாய நிலம் மொத்தம் நாலு ஏக்கர் விற்பனைக்கு வந்துள்ளது. சேலம் to சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவிலே இவ்விடம் அமைந்துள்ளது. இந்த விவசாய நிலம் பஞ்சாயத்து ரோடு பேஸிலேயே அமைந்துள்ளது. இந்த விவசாய நிலம் பஞ்சாயத்து ரோடு பேஸிலேயே சுமார் நூற்றி பத்து அடி அகலத்துடன் அமைந்துள்ளது. இவ்விவசாய நிலத்தின் மண் வகை ஒரு செம்மண் வகையை சார்ந்ததாகும். நல்ல தண்ணீர் வசதியுடன் அமைந்துள்ள இவ்விடம் five H P free E B service மற்றும் ஒரு கிணறுடன் அமைந்துள்ளது. செம்மண் மற்றும் நல்ல தண்ணீர் வசதியுள்ள பகுதி என்பதால் நெல், கரும்பு, பருத்தி மற்றும் சோளம் போன்றவைகளுக்கு ஏற்ற ஒரு மிகச்சிறந்த இடமாகும். இந்த அருமையான விவசாய நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் புத்தாவரம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இவ்விடத்திலிருந்து சின்ன சேலம் சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், கள்ளக்குறிச்சி மற்றும் கச்சராயப்பாளையம் சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. கள்ளக்குறிச்சி நகருக்கு மிக அருகில் இயற்கை சூழலில் அமைந்த இந்த விவசாய நிலத்தின் ஒரு ஏக்கரின் விலை சுமார் அறுபது லட்சம் ஆகும். இந்த விலையிலிருந்து சற்று விலை குறைக்கவும் வாய்ப்புள்ளது. இந்த அருமையான இடம் உங்களுக்கு பிடித்திருந்து நேரில் பார்க்க விரும்பினால் காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் இவ்விடத்தின் உரிமையாளருமே நேரில் பேசலாம். இதே போன்று உங்களுடைய வீடு, நிலம் மற்றும் மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலமாக விற்பனை செய்ய விரும்பினால் காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்கள் இடத்திற்கே வந்து நம்ம சேனல் மூலம் உங்கள் இடத்தை விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தருகிறோம். மேலும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இவ்விடத்தை பற்றி முழு தகவல் அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.